புவனகிரி அகர்ஹார வீதியில் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் கார்த்திகை முதல் தேதி தொடங்கி நாள்தோறும் ஐயப்பன் சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக ஆலயத்தில் ஆஞ்சநேயர் பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆஞ்சநேயர் சிலைக்கு பால், பழம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனையடுத்து மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் ஒன்று கூடி ஐயப்பன் பஜனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு பொருட்கள் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு ஸ்ரீ ஐயப்பன் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஐயப்ப பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு அனுதினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா முடிந்து 7 நாட்களான நிலையில் தற்போது அனுதினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக வார விடுமுறை தினத்தையும் தாண்டி நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுமார் 5 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக அம்மணியம்மன் கோபுரம் பக்தர்கள் காத்திருக்கும் கூடம் கட்டப்பட்டது. இந்த காத்திருக்கும் கூடத்தை கடந்த 10 தினங்களுக்கு முன்பு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவ வேலு ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த நிலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா முடிந்த நிலையில் அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த காத்திருக்கும் கூடத்தில் நீண்ட வரிசையில் காத்திருந்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதி அம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பஞ்சமி தினத்தினை முன்னிட்டு நேற்றிரவு இங்குள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பின் அலங்காரம் செய்யப்பட்டு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.